நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனந்தராங்கோட்டை அருகில் கல்லநாட்டாம்பட்டி அப்படின்ற ஊர்கிட்ட இருக்கோம். நமக்கு இங்கே வந்து ஒரு பதினோரு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. ரோட் ஃபேஸ்லேயே வந்திருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு அடி. நம்மளுடைய யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் ஊருக்கு அருகில் ஊரடி தோட இடமா தான் இருக்குது இந்த இடம். நீங்கள் பார்த்தாவே தெரியும். இது பஸ் போக்குவரத்து உரிய ரூட்டு தான். பக்கத்தில் வீடு எல்லாம் இருக்குது. இந்த பூத்தோட்டம் பார்க்குறீங்கல்ல, இதில் தான் பதினோரு சென்ட் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடச்சிருக்குது. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. இந்த பதினோரு சென்ட் பார்த்திங்கன்னா இதற்கு விலை அவங்க வந்து சென்ட் ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நம்ம விலை பேசி குறைச்சிக்கலாம். மேலும் தகவலுக்கு நம்ம யூடியூப் சேனலில் தெரிகிற நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.